தமிழர் இறையாண்மை கட்சியின் தோழர் விடியல் கலை அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
நவம்பர் 1 தமிழ்நாடு நாள் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற புரட்சிகர மக்கள் இயக்கத்தினுடைய அருமை சகோதரர் இரண்யன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு பங்கு பெற வந்திருக்கும் தமிழ் தேசிய சிந்தனையாளர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது என்ன தமிழ்நாடு நாள்? தமிழ்நாடு நாள் 1956 முதல் இன்று வரை இருந்த போக்கு மாறி இப்பொழுது தமிழ்நாடுக்கு ஒரு பிறந்த நாளை கொண்டாடுறாங்க என்ற ஒரு பார்வையில் மக்களும் அரசியல் வல்லுநர்களும் தன்னுடைய சிந்தனைகளை மடைமாற்றி அந்த போக்கிற்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏன் வந்தது? 2009 எங்களுக்கான தீர்வை, வரலாற்று மிக்க ஒரு இனத்தினுடைய அடையாளத்தை அடையாளம் காட்டிய ஒரு நாள், ஒரு ஆண்டு என்றால் 2009 முள்ளிவாய்க்கால் படுகொலை. முள்ளிவாய்க்காலுக்கு அப்புறம் அந்த பெரிய படுகொலையை நிகழ்த்திய, அதற்கு துணை போன வாயடைத்திருந்த எதிர்கட்சிகள் எல்லாம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள மக்களுடைய எழுச்சி மிகவும் முக்கியமாக இருந்தது. அன்று முதல் இன்று வரை என் எதிர்காலம் தமிழ்நாடு தமிழர்க்கே என்ற ஒரு முழக்கத்தை நம்முடைய தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் எழுப்பி தொடர்ந்து தன்னுடைய போராட்ட குணத்தையும் வலிமையையும் அரசுக்கு எடுத்துக்கொண்டு கவனத்திற்கு எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு நாளும் நாம் எதை இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதே தெரியாமல், அரசியல் பாதை புரியாமல் இந்த மக்கள் தன்னுடைய எதிர்கால சந்ததியினருக்கு நாம் என்ன விட்டு செல்கிறோம் என்பதை கூட, தம் எதிர்கால சந்ததியினர் எப்படி பாழ்பட போகிறது, அவர்களுக்கு என்ன துன்பம் வரப்போகிறது என்ற கொஞ்சம் கூட இந்த அரசு என்ன செய்கிறது என்பதை பற்றி கூட சிந்திக்காமல் அவர்களுக்கான ஒரு சிறிய உணர்வை ஊட்டுவதற்காகத்தான் இந்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை கொண்டு செல்கிறது.
அரசுக்கு திட்டம் ஏதும் இல்லை, ஒரு திட்டமும் இல்லை, வேலை வாய்ப்பை பற்றி ஒரு திட்டமும் இல்லை. உங்கள் குழந்தைகளை நீங்கள் நல்ல கல்லூரியிலே படிக்க வைக்கலாம், நல்ல விலை உயர்ந்த பள்ளியிலே படிக்க வைக்கலாம். ஆனால் வேலை திட்டம் இல்லை, வேலைகளுக்கான திட்டம் இல்லை. எல்லாம் தனியார் மயம், எல்லாம் தனியார் மயம். தனியாருக்கு மட்டும் எங்க வேலை கிடைக்குது, எப்படி கிடைக்குது, அதை ஏன் அரசு கொடுக்கக்கூடாது? இந்த சிந்தனையை கேள்வி எழுப்புறதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா மத்திய அரசு என்ன பண்றான், இருக்கா முதல்ல என்ன பண்றான், எல்லாரையும் தாராளமா விட்டு ஊழல் பண்ண சொல்லிடுறான். ஃபுல்லா ஊழல் பண்ண பிறகு எல்லாரையும் ஊழல் வழக்கில் சிக்க வச்சு தனக்கு வேண்டியது எல்லாத்தையுமே மத்திய அரசு பட்டியலுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி சென்றுட்டான். இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. சாதாரணமான ஒரு விஷயம் ஒன்று சொல்றேன், கேட்டுக்கோங்க. 7.5% வந்து மருத்துவக் கல்லூரியும் இன்ஜினியர் பொறியியல் கல்லூரியும் ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. அது இன்னும் குறைந்தது ஒரு 4 ஆண்டுகள் கூட நீடிக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இருக்க வடவர்கள் எல்லா குழந்தைகளையும் எல்லா ஊர்லேயும் அழகாக நல்லா படிக்க வச்சாங்க. எல்லாம் 10வது தாண்டிட்டாங்க. சென்னையில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு பள்ளி, அரசு பள்ளியினுடைய முதல்வர் என்னை கூப்பிட்டு அழைச்சி சொன்னாங்க, இவங்க பாருங்க இருக்க இந்த பசங்க எல்லாம் டாப் ஸ்கோரர், இன்னும் 4 வருஷம் கரெக்டாக இவங்க எல்லாமே +2 முடிச்சிருவாங்க, நம்ம அரசு பள்ளியில படிக்கிறாங்க. 7.5% அரசு ஒதுக்கீட்டை அழகா இவங்க வாங்க போறாங்க, நம்ம தமிழ் பிள்ளைங்கள்லாம் ஏமாற போகுது. ஒரு தெளிவான நிலைப்பாடு இல்லை. 7.5 கொடுத்துட்டு அவர் மட்டும் போயிட, யாருக்கு தாய்மொழியா யாரை கொண்டவங்களுக்கு எப்பா, இல்லைன்னா இந்த நிலத்துல இருக்கிறவங்களுக்கா, இந்த பண்பாட்டு உள்ளவங்களுக்கா, எந்த வரைமுறையும் இல்லை. அதே மாதிரி மருத்துவக் கல்லூரியில மத்திய அரசு ஒரு சட்டம் போடுறான், மத்திய அரசு ஒரு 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 கட்டண தொகையை நிர்ணயிக்கிறான். அரசு மருத்துவக் கல்லூரியில் என்ன தொகை வாங்கணுமோ அதே தான் தனியார் கல்லூரியில் இருக்க அரசு இடஒதுக்கீடுல இருக்க மாணவர்கள் வாங்கணும்னா உடனே அரசு ஓடி போச்சு. தமிழக அரசு எங்க ஓடிச்சு? நேரா போய் இல்லை இல்லை நாங்க ஏற்கனவே ஒரு கமிட்டி போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இதுல நான் 3 லட்சம் 3.5 லட்சம் வாங்குறேன்னு சொல்லிட்டான். அங்க நீங்க மருத்துவக் கல்லூரிக்கு நீங்க அந்த இடஒதுக்கீடுக்கு போனா 9 லட்சம் வரையும் ஆகுது. இதெல்லாம் பொதுமக்கள் உங்களுடைய சுரண்டல்கள், இதெல்லாம் கூட்டு களவாணிகள். எல்லாருமே பெரிய பெரிய அரசியல்வாதிகள் தங்களுடைய மருத்துவக் கல்லூரியும் பொறியியல் கல்லூரியும் மக்களை படிக்க விடாமல் ஒரு தர மக்களை கீழ்த்தர மக்களாக வச்சிருந்து படிக்கிறதுக்கான வேலை வாய்ப்புக்கான எந்த சிந்தனையும் போக்கும் கிடையாது. பெற்றோர்களே, உங்கள் எதிர்காலம் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய பேர பிள்ளைகளுக்குமான இந்த மண்ணையும் சரி மக்களையும் சரி பாதுகாக்கிறதுக்காக நீங்கள் ஒரு சிறிதளவு நமது அரசியலை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளணும். இல்லாட்டினா உங்க அது எதிர்காலம் நீங்க இருப்பீங்க, பிள்ளைங்களுக்கு எதுவும் கிடைக்காது. எல்லாம் அரசியல் அனாதையாக அனாதையாக எப்படி இப்பொழுது இலங்கையில் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு தான் சொந்த நிலத்திலே அனாதையாக இருக்கிறார்களோ அதே நிலைமை உங்க பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் எதிர்காலத்தில் கண்டிப்பாக ஏற்படும் என்பதை மீண்டும் வலியுறுத்தி வாய்ப்பு கொடுத்தமைக்கு அனைவருக்கும் நன்றி கூறி பாராட்டி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் அவர்களுக்கு நன்றி.